Welcome to Yogi flower queen சேனலுங்க. இன்னைக்கு நெல்லிக்காய் ஜூஸ் பண்ணிடலாங்க. எப்படி பண்ணிடலான்னு பார்த்துடலாங்களா? 4 நெல்லிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து ஜாரில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஜாரில் தான் காட்டணும். அதோட 1 இன்ச்சு இஞ்சி ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்திக்கிட்டோம்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், முடியும் நல்லா வளருங்க. சால்ட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. அரைச்சிடலாங்க. ஓரளவுக்கு நல்லா அரைஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் தண்ணி ஊற்றிக்கலாங்க. 2 டம்ளர் தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் தேவைன்னா இதோட 2 ஸ்பூன் சுகரும் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் தேன் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. இதோட இல்லை அரை லெமன் புழிஞ்சிடலாங்க. மறுபடியும் கொஞ்சம் ஓட விட்டுடலாங்க. இந்த லெமன் வந்து மிக்ஸ் ஆகிறதுக்காக ஓட விட்டுடலாம். ஜூஸு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை வடிகட்டிடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், 2 டம்ளர் ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஹெல்த்திங்க. நம்ம குடித்தோம்னா ரொம்ப ஹெல்த்தி. ப்ரெஷர், சுகர் எல்லாம் நார்மல் ஆகிரும். Thank you for வாட்சிங் மக்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends. எங்கள் சித்தி வந்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த நெல்லிக்காய் ஜூஸ் பிடிக்குன்னு நாங்கள் இதை ரெடி பண்ணியிருக்கிறோம். கொஞ்சம் குடிச்சு பாருங்க சித்தி.
நல்லா இருக்குங்களா? எப்படி இருக்கு?
Super super.
அற்புதம், அட்டகாசம். Thank you for வாட்சிங்.